வணக்கம், இது RED நியூஸ் செய்தி சேனல். செய்திகள் வாசிப்பது சுனிதா ராமச்சந்திரன். புழல் அருகே குடிநீர் தொட்டி தண்ணீர் இல்லாமல் காட்சி பொருளாக இருப்பதை கண்டித்து தேமுதிகவினர் பொதுமக்களை திரட்டி காலி குடங்களுடன் போராட்டம். நீண்ட தூரம் சென்று தண்ணீர் பிடித்து வரும் அவலம் என புகார். சென்னை மாநகராட்சி 23வது வார்டுக்குட்பட்ட புழல் அடுத்த காவாங்கரை அழகிரி தெருவில் சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் அமைக்கப்பட்ட சின்டெக்ஸ் டேங்க் குடிநீர் தொட்டி கடந்த சில மாதங்களாக குடிநீர் விநியோகமின்றி உள்ளது. இது குறித்து பலமுறை மாநகராட்சி மற்றும் குடிநீர் வாரிய அதிகாரிகளிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனை அறிந்த மாதவரம் மேற்கு பகுதி தேமுதிக செயலாளர் புழல் கோ நாகராஜ் தலைமையில் பாதிக்கப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி காலி குடங்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தண்ணீர் வேண்டும் எனவும் குடிநீர் குழாய் இணைப்பை சரி செய்திட வேண்டும் எனவும் முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் குடிநீர் வாரிய அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சுமார் 20க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த மக்கள் இந்த குடிநீர் தொட்டியில் மட்டுமே தண்ணீர் பிடித்து பயன்படுத்தி வந்ததாகவும், பல மாதங்களுக்கு முன் குடிநீர் தொட்டிக்கு செல்லும் குழாயில் உடைப்பு ஏற்பட்டதால் குடிநீர் தொட்டியில் தண்ணீர் நிரப்பப்படவில்லை எனவும், காட்சி பொருளாக மட்டுமே குடிநீர் தொட்டி இருந்து வருவதாகவும், பலரது வீடுகளில் குழாய்களில் நேரடியாக மோட்டார் வைத்து தண்ணீர் உறிஞ்சப்படுவதாகவும், குடிநீர் குழாய் இணைப்பு இல்லாத மக்கள் நீண்ட தூரம் சென்று தண்ணீர் பிடித்து வரும் அவலம் நீடித்து வருவதாக புகார் தெரிவித்தனர்.
அழகிரி தெருக்கு தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும். அழகிரி தெருக்கு தண்ணீர் வேண்டும், அழகிரி தெருக்கு தண்ணீர் வேண்டும். சரி செய், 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 சரி செய். பழுதான சின்டெக்ஸ் டேங்கை சரி செய், பழுதான தண்ணீர் டேங்கை சரி செய். நிர்வாகமே, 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 நிர்வாகமே. மெட்ரோ வாட்டர் நிர்வாகமே, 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 நிர்வாகமே. மெட்ரோ வாட்டர் நிர்வாகமே, மெட்ரோ வாட்டர் நிர்வாகமே. சரி செய், சரி செய், சரி செய், சரி செய்.
தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் மாநகராட்சி மற்றும் குடிநீர் வாரிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். 4 நாட்களுக்குள் துண்டிக்கப்பட்ட குடிநீர் குழாய் இணைப்பை மீண்டும் சீரமைத்து குடிநீர் தொட்டியை நிரப்பி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் வி. செல்வகுமார், மாவட்ட பிரதிநிதி சி. திருப்பதி, 23வது வட்டக்கழக செயலாளர் ஏ.சி. ஜோசஸ், மாவட்ட தொண்டர் அணி செயலாளர் உமாபதி, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர்கள் எம். சுதா, we. Gomathi, Madhavaram பகுதி மகளிர் அணி செயலாளர் எம். ஈஸ்வரி மற்றும் கழக நிர்வாகிகள் centering Ramesh, junction Mani, we. Ramadoss, பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
இருக்குது. அதை வந்து ரெனோவேட் பண்றதுக்கு என்ன அப்ரூவலோ கேட்டு அதை ரெடி பண்ணி தரோம், சரிங்களா? தற்காலிகமாக.
பயன்பாடுக்கு தரவை ஏத்துக்க பண்ண உங்களுக்கு போதிய அளவுக்கு உங்களுக்கு
அவங்க கொடுத்த டேங்க் அங்க போட்டு வச்சிருக்க பாருங்க. ஒரே ஸ்மெல்லு, அந்த ஓரம் போட்டு வச்சிருக்காங்க.
போயிட்டு இன்னும் வார்னிங் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு இதே மாதிரி இருந்தா, நாளைக்கு ஆக்ஷன் எடுக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க.
முன்ன ராத்திரி ஃபோன் பண்ணேன். ஃபோனுக்கு அந்த டேங்க் அனுப்புறேன். ஒரு.